Hello Hameed talks life நேயர்களுக்கு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, எந்த ஊருக்கு போனாலும் அண்ணே வராரு வழி விடுங்க வழி விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு குரூப்பு. ஏற்கனவே இங்க பெரிய கட்சிகள் நிறைய இருக்கு. இதுல இவர் வேற வந்து என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இன்னொரு குரூப். யார சொல்றேன்னு தெரியுதா? திமுக அண்ட் தவெக. இந்த இரண்டு கட்சிகளுக்கு உள்ள வித்தியாசங்கள் என்ன, இதனால மக்களுக்கு நமக்கு என்ன லாபம் அப்படின்னு பேசுறோமா? திமுகவை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி. ஊர் ஊருக்கு நிறைய கிளைகள் இருக்கு. ஒவ்வொரு தெருவுலையும் அவங்களுக்குன்னு ஆள் இருக்காங்க. அது பல வருடம் அனுபவம் வாய்ந்த கட்சி. ஆனா விஜய் கட்சியோ இப்பதான் முளைச்சிருக்கு. அந்த செடிக்கு ஊத்துற தண்ணி, இளைஞர்களோட ஆர்வம், பார்த்த முகங்களே பார்த்துக்கிட்டு இருக்கமே, புதுசா யாராவது வந்தா என்ன நினைக்கிற இளவட்டங்களுக்கு விஜய் ஒரு பெரிய நம்பிக்கையாக தெரிகிறார். கொள்கைகள் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா திமுக திராவிடம் சமூக நீதினு பெரிய பெரிய வார்த்தைகள் பேசுவாங்க. அது அவங்க ரத்தத்திலே ஊறி இருக்கு. ஆனால் விஜயும் அதைத்தான் இப்ப கையில் எடுத்திருக்கிறாரு. ஆனால் அவர் சொல்ற விதம் ரசிகர்களுக்கு எளிமையா பேசுறாரு. பழைய பழைய கதையை அரசியல் பேச்சை விட்டுட்டு இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி அரசியல் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் விஜயோட பாணி. ஆனால் இது வெறும் சினிமா மேடை பேச்சு மட்டும்தானா, இல்ல நிஜமா செயல்படுமா அப்படிங்கிறது பெரிய டவுட்டு தான். இப்ப பலம் பார்த்துட்டீங்கன்னா திமுக ஒரு பெரிய பலமான கட்சியா இருக்கு, ஆள் பலமும் இருக்கு. ஆனா மக்களிடத்தில் ஒரு சின்னதா ஒரு அதிருப்தியும் இருக்கு. இந்த இடைவெளியைத்தான் விஜய் பிடிக்க பாக்குறாரு. எங்களுக்கு அனுபவம் வாய்ந்த கட்சி தான் வேணும்னு நினைக்கிறவங்க திமுகவை பார்ப்பாங்க. இல்ல புதுசா ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து தான் பார்ப்போமே நினைக்கிறவங்க விஜய் பக்கம் திரும்புவாங்க. ஆனா அரசியல் விமர்சனம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, தோக்குறது இருக்கட்டும் ஜெயிக்கிறது இருக்கட்டும், ஆனா இந்த விஜய் வந்ததுனால பெரிய பெரிய கட்சிகளுக்கெல்லாம் பயம் வந்திருக்கு, இதனால சரியா வேலை செய்வாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே மக்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? திமுகவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? விஜயோட கட்சி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு கதையோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.